ஆலோலம் என்று ஆயிலொட்டி கொண்டிருக்கும் குறிஞ்சி கொற்றவனின் கோமகளே வாழ்க பல்லாண்டு. தங்களை பற்றியும் தங்களுடைய இடத்தை பற்றியும் முழுமையாக தெரிந்தவர் நாரதர். இருந்தாலும் தங்களை பற்றி தங்களிடத்திலே ஒரு சில விவரங்களை நான் கேட்க வேண்டும். தகுந்த பதில் தாங்கள் எடுத்துரைக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. வருமா பதில்?
தெரிந்தளவு பதில் சொல்ல காத்திருக்கின்றேன். வரும் பதில்.
ஒரே வார்த்தை, தெரிந்த வரைக்கும் பதில் சொல்றேன். ஏன்னா உலகத்துல எல்லாம் தெரிஞ்சவன் யார் இருக்கானா? கிடையாது. எதுவும் தெரியாதவன் யார் இருக்கானா?
அதுவும் கிடையாது.
உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் எனக்கு தெரியாம இருக்கலாம், எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு.
கல்லாதது ஒரு உலகம்.
தமிழுக்கு சொந்தக்காரி சரஸ்வதியே இன்னும் ஹயக்ரீவரிடத்திலே படிச்சுக்கிட்டே இருக்காங்களாம். அப்ப தமிழுக்கு சொந்தக்காரி சரஸ்வதியே படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்மளாம் படிச்சுட்டோம்னு சொன்னா ஏத்துக்க முடியுமா? ஏதோ தெரிஞ்சது கொஞ்சோன்னு, கத்துக்க வேண்டியது கடல் அளவு உள்ளது. தொற்றனை தோறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தோறும் அறிவு என்பார்கள். எப்படி மணலை தோண்ட தோண்ட நீர் பெருக்கெடுக்கிறதோ அதுபோல நல்ல நல்ல நூல்களை படிக்க படிக்க அறிவு வளருமே தவிர படிப்பு முழுமையாது. நான் எல்லாம் படிச்சிட்டியா, எல்லா புத்தகத்தையும் படிச்சிட்டியா அப்படின்னா தெரியுமா? முடியுமா? முடியாது. படிக்க படிக்க புத்துணர்வு உண்டாகும், பகுத்தறிவு வளரும் என்பார்கள். இருந்தாலும் தங்களை பற்றி கதையின் முறைப்படி நான் கேட்கக்கூடிய முதல் கட்ட விசாரணை. ஒன்று விழி கற்கண்டு மொழி மாதே,
கொண்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
வண்டு விழி வண்டு விழி வண்டோ விழிகள் கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடு அது சொல் கோதே.
வண்டிகளிலே பல விதங்கள் உண்டு. சத்தியம் சிவன் அமர்ந்தது போல் சிவனை மட்டும் சுற்றியது ஒரு வண்டி. பாமன சக்கரவர்த்தி பூமியை தாரி பார்த்து கொடுக்கும் போது கமண்டலத்தை அடித்தது ஒரு வண்டி. மயில்ரான் உயிரை காத்தது 5 வண்டிகள். கயல் விழியால், செயல் விழியால், மீன் விழியால், கெண்ட விழியால், கத்தி விழியால், கூர்மை விழியால் எத்தனை விழிகள் இருந்தாலும் கூட என்னை பார்த்தவுடனே வண்டு விழி கற்கண்டு வழி மாதி வாழ்ந்திருக்கும் நாடு என் போது. நாட்டை பத்தி கேட்டவுடனே சந்தோஷமாக இருக்கின்றது. ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
சாமி சாமி சாமி.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி, ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஆனே மழை சிற்றோராகும் சுவாமி. நிலமோ குறிஞ்சி நிலம், ஊர் வெளிங்கிற சேர்ந்த சிற்றூர், அதில் மேற்பாடி வலசுதான் இருப்பிடம். நாடு தொண்டை நாடு சுவாமி.
கதையின் முறைப்படி கேட்ட கேள்விக்கு அற்புதமான ஒரு பதிலை சொல்லியிருக்கேன். கதைக்கு அப்பாற்பட்டு சில விஷயங்கள் கேட்கலாம்னு நினைக்கிறேன். பதில் வருமா?
சொல்லுங்க.
பதில் வருமானு நான் சொல்றதுக்கு தயாரா இருக்கேன். பதில் வருமா?
தெரிந்தளவு பதில் சொல்ல காத்திருக்கேன்னு முதல்ல சொல்லிட்டேன், கேளுங்க.
இது கதைக்கு தான் நீங்க சொன்னீங்க, கதைக்கு அப்பாற்பட்டுன்னு நான் சொன்னேன்.
கதைக்கு
அப்பாற்பட்டுன்னு.
கேளுங்க.
உங்க பேரு?
பேர் வள்ளி.
அப்பா பேரு?
நம்பி.
அம்மா பேரு?
நங்கை மகுடி.
செய்யும் தொழில்?
காவல்.
என்ன காவல்?
திரைக்காவல்.
என்ன திணை?
கருந்தனை செந்தனை.
யாருக்கு?
குகனுக்கு.
குகன்னா?
ஏன்னா முருகனுக்கு அபிஷேகம் செய்வதற்காக திணை காவலுக்கு வந்திருக்கின்றேன்.
எந்த திணை முருகனுக்கு?
கருந்தனை எங்களுக்கும், செந்தினை செந்தூர் வடிவேலனுக்கும்.
இப்படித்தான் சொல்லி சில பேர் மாட்டிக்கிறீங்க. செந்தினை யாருக்கு?
செந்தூர் வடிவேலுக்கு.
செந்தூர் வடிவேலனா செந்தில் வடிவேலனா?
செந்தில் எல்லாமே ஒரே முருகன் தானே, அவதாரம் தானே.
செந்தில் வடிவேலன்னு திருச்செந்தூர்ல தான் முருகனுக்கு பேரு. அப்ப நீங்க காக்குற பயிர் வந்து திருச்செந்தூர் முருகனுக்காகத்தான் நீங்க காவலுக்கு வந்திருக்கீங்களா
ஏங்க, முருகன் என்று சொல்லக்கூடிய ஐந்து படை முருகனாக இருந்தாலும் முருகன் என்று சொல்லக்கூடிய முருகனுக்கு தான் அபிஷேகம் பண்றோம்
அப்படிங்கிற வார்த்தையோட நிப்பாட்டிக்கிறணும். ஏன் செந்தில் ஆண்டவர்னு கேக்குறீங்க? திணை பேர் யாருக்கு கேட்டா முருகனுக்கு அப்படின்னு முடிஞ்சு போயிடணும்.
ஆமா
அப்புறம் செந்தில் ஆண்டவர் அப்ப திருச்செந்தூர்ல இருக்கா, அப்ப அவருக்கு தான் காவலுக்கு வந்திருக்கேன். இது தேவையில்லாத விவாதம் தானே. முருகனுக்கு காவலுக்கு வந்திருக்கீங்க.
ஆமா.
ஏன் காவலுக்கு வந்திருக்கீங்க?
ஓம் என்று மந்திரத்திலே சோ என்று இசைப்பாடி ஆளு சோழு பரவி திணை காவலுக்கு வந்திருக்கேன்.
பறவை விரட்டுறது பாவம் இல்லையா?
பாவம் இல்லைங்க. ஓம் ஓம் என்று சொல்லக்கூடிய இசையை பாடும்போது அது பறவையாகப்பட்டது. ஞானத்தை கேட்டவுடனே விஞ்ஞானமாக பறந்துரும். பாவமே இல்லை.
பறவைகளை எதுக்காக வருது திணைப்பயிரை சாப்பிடுறதுக்கு? தன்னுடைய பசியை அடக்கிக் கொள்ள.
ஆமா,
பசியோடு ஒருவருக்கு உணவளிப்பது தானே தர்மமாகும். பசியோடு வர்ற பறவைகளை விரட்டுறது தர்மமாகுமா?
தர்மமாக அது. ஆனா இருந்தாலும் இந்த இடத்துல ஓம் ஓம் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி சோ சோ என்று இசை பாடிய போது அந்த பறவையாகப்பட்டதை கேட்டவுடனே விஞ்ஞானமாக பறந்து போயிரும் சாமி.
மெஞ்ஞானமா பறந்து போச்சு, அது பசியோட எல்லாம் இருக்கு.
பசியோட இருந்தா என்ன, இந்த இடத்துல நான் காவல் பார்க்கணும்ல, நான் விரட்டித்தானே ஆகணும்.
அப்ப பாவம் தான் பண்ணிக்கிறீங்க.
எந்த பாவம் சாமி, இதெல்லாம் பாவமா?
சரி, இருந்துட்டு போகுது. காவலுக்கு வள்ளி வரணும்னு காரணம் என்ன?
என்னது?
காவலுக்கு வள்ளி வர வேண்டிய காரணம்
காவலுக்கு வர வேண்டிய திணைக்கு காவலுக்கு வந்திருக்கேன்.
இல்ல, நீங்க ஏன் வரணும்னு கேட்டேன்.
நான் வரணும் தானே.
ஏன் உங்க வீட்டுல யாரும் இல்லையா?
ஏன் தெரியுமா? ஏன் சாமி?
அம்மா இருக்காங்க, வந்திருக்கலாம். சிறுபிள்ளை வள்ளி, நீங்க மங்கை பருவம் பத்தா அடைஞ்சிருக்கீங்க. ஒரு சிறுபிள்ளைய காட்டுக்குள்ள காவலுக்கு அனுப்பியிருக்காங்களே, என்ன காரணம்?
ஏன்னா 7 பேர் கூட பிறந்தவர்கள் எல்லாட்டும் அண்ணங்கள் இருந்தாலும் வள்ளியாகப்பட்ட பெண்கள் தான் பருவமடைந்த பெண்ணு தான் காவல் பார்க்கணுங்கிறதுக்காக காவலுக்கு வந்திருக்கேன்.
இதுக்கு தான் ஆரம்பத்துல சொன்னி, பருவம் அடைஞ்ச பெண்கள் காவலுக்கு வரணும்னா உங்க அம்மா பருவம் அடைஞ்சிட்டாங்கல்ல நங்கை மோகினி, அவங்க வந்திருக்கலாம்ல.
ஆமா,
சின்ன பிள்ளை நீங்க ஏன் வந்தீங்கன்னு கேக்குறேன்.
சின்ன பிள்ளை தான் காவல் பார்க்கணுமா, அதுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
என் குமரி ஆத்தாத்தையும் குமரன் ஏத்துக்குவாரோ?
ஏன்
இப்ப நீங்க தானே சொன்னீங்க சின்ன பிள்ளை காத்தாத்தான் ஏத்துக்குவாருன்னு.
ஆமாங்க, 12ல இருந்து 13 வயசு வரை இந்த பெண்ணாகப்பட்டவள் திணை காவலுக்கு பார்க்க வேணும். இந்த வள்ளி தான் பார்த்தாதான் முருகனுக்கு பிடிக்குமா.
சரி, ஏதோ காவலுக்கு வந்துட்டீங்க.
அவருக்காக காவலுக்கு வந்திருக்கேன். ஆமா, ஒருவர்.
தவத்திற்கு நான் செய்யற தொழிலை திறம்பட செய்யணும், பாக சரியா செய்யணும்.
ஆமா,
வந்திருக்க வேலை காவலுக்கு சரியா பாத்துக்கிறீங்களா?
சரியா தான் காவல் பார்த்துட்டு இருக்கேன்.
ஏன் பேசிக்கிறீங்களா? அந்த நேரத்துல ஏதாவது பறவை போய் உள்ள போயிருச்சுன்னா என்னம்மா நீ ஏன்ட்ட பேசிக்கிருக்க?
எப்படிங்க போவேன்? ஆ
ஒருத்தர் ஒரு வேலைக்கு வந்தோம்னா சிந்தனை பூரா எங்க இருக்கணும்?
ஆ
ஒரு வேலைக்கு வர்றோம், அவருடைய சிந்தனை பூரா அந்த வேலையில தான் இருக்கணும். அதை விட்டுட்டு யாராவது ஒருத்தர் பேச்சு கொடுத்துறான்னு வச்சுங்களேன், சிந்தனை அங்க விட்டுட்டு வேற பக்கத்து மாறிடும். இப்ப நீங்க ஏன்ட்ட பேசிக்கிறீங்களே, இந்த நேரத்திலே அந்த திணைப்பேரை ஏதாவது பறவைகள் கொய்து விடாதா?
ஆ
அப்படி கொஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
சுவாமி, இந்த இடத்தை நாடி வருபவர்களுக்கு வந்தவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும், கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்பதற்கு எனது தந்தை வளர்த்திருக்காங்க. அதனாலதான் என்னதான் இருந்தாலும் பறவைகள் வரும்போது கவனமாக இருந்தாலும் காவலை கவனமா இருந்தாலும் நீங்க கேட்கறதுக்கு பதில் சொல்ல கவனமா தானே நிக்கணும்.
தவத்திற்கு ஒருவர், தமிழுக்கு குலத்திற்கு சவத்திற்கு சகலத்திற்கும் சுவைகள் 6, சுரங்கள் திக்குகள் 8.
ஆமா, இருவர், மூவர், நாவர், ஐவர், சுவைகள் 6, 7, 8.
என்னென்ன திக்குகள்னா என்ன? திசை. திசைனா என்னென்ன? கிழக்கு,
கீழ் திசை, கீழ் திசை, மேல் திசை, வட திசை, தென் திசை என்று சொல்லக்கூடிய 8 திசைகள்.
வடக்கு, கிழக்கு, மேற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு.
தெற்கு, தென்மேற்கு.
ஆக மொத்தம் 8 திக்கு. கிரகங்கள் 9.
கிரகங்கள் 9,
ஆரம்பத்துல எத்தனை இருந்துச்சு? 7.
7,
அதன் பிறகு ராகு கேது சேர்க்கப்பட்டது. பசி வந்தால் ஆபத்து குதவாது, ஆபத்து குதவாத பிள்ளையும் அரும் பசி குதவாது தாகத்தை தீராத தரித்திரம் அறியாத கோபத்தை அடக்காத வேந்தனும் குறுமலிகேலா சீடன் பாவத்தை தீராத தீர்த்தமும் பயன் இல்லை இந்த உலகத்துல ஏழும் இருந்தோம்.
10 மறந்தோடும். அன்னம், பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்ணு, வேந்தன், சீடன்,
மண்ணாலே வந்தது, பெண்ணால் உருவானது.
மகாபாரதம், ராமாயணம்.
ராமாயணத்தையும் மகாபாரத்தையும் படிச்சா என்ன தெரிஞ்சுக்கலாம்?
கதைகள் நல்ல முக்கியமா விவரங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாமே கதை விவரம் தாம்மா. இது ரெண்டையும் படிச்சா என்ன தெரிஞ்சுக்கலாம்? நீங்க படிச்சிருப்பீங்க, நீங்களும் படிச்சாலும் படிக்காத மாதிரி நடிக்காதீங்க, படிச்சிருப்பீங்க.
என்னது? ஆமா,
ரெண்டையும் படிச்சா என்ன தெரிஞ்சுக்கலாம்? ராமாயணம்னா இப்படி, மகாபாரதம்னா இதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுங்க. அப்போ உங்களுடைய சிந்தனை கெட்டின மாதிரி ராமாயணத்தை படிச்சா அண்ணன் தம்பி இப்படித்தான் இருக்கணும், சகோதரத்துவ பாசம், ஒருவனுக்கு ஒருத்தியா வாழணும், இதுதானே ராமாயணம். மகாபாரதத்தை படிச்சோம்னா என்ன தெரிஞ்சுக்கலாம்? அண்ணன் தம்பி இப்படி இருக்கக்கூடாது. 5 வயசுல அண்ணன் தம்பி
10 வயசுல பங்காளி
பாதி சொத்தை எடுத்தவனும் பங்காளிய வந்து பாதி சொத்தை எடுத்தவனு வாழ்க்கையில என்னைக்கு உருப்பட்டதா சரித்திரமே இல்லடான்னாங்க. சரிங்களா? இது மகாபாரதம். இங்க ஒருவனுக்கு ஒருத்தியா வாழ்ந்தா அவ ராமாயணம். 5 பேர்த்த கட்டினாலும் அழியாத பத்திரின்னு எடுத்து காட்டினது மகாபாரதம். ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களே, மனிதனுக்கு 2 கண்கள் ராமாயணம் மகாபாரதம். ஒரு கண்ணு போய் ஒரு கண்ணு இருந்துச்சுன்னா உலகத்துல பார்க்க முடியுமா? இது நல்லதா இருக்குமா?
பார்க்க முடியாது.
அப்ப உட்காரு.
இருக்கட்டும் வைப்பா.
வீட்டுக்கு கொண்டு போ.
ராமாயணத்தை எழுதினது யார் தெரியுமாங்க? வடமொழியிலே நாரதர் சொல்ல வால்மீகி முனிவர் எழுதினார். இன்னைக்கு ராமாயணத்தை பேசிக்கிருக்கோம். மகாபாரதத்தை எழுதினது யார் தெரியுமா? வேதவியாசர் சொல்ல விநாயகப் பெருமான் எழுதினார். ரெண்டு பேத்துக்கும் போட்டி யாரா இருக்குன்னா வேதவியாசருக்கும் விநாயகப் பெருமானுக்கும். வேதவியாசர் போய் விநாயகரை சொல்றார், ஐயா என்னுடைய செயலை நீங்க அரங்கேற்றம் பண்ணணும், எதற்கா என்னைய தேர்ந்தெடுத்தீங்க? என்னுடைய பொருள் பாட்டையும் எழுதி அதற்குண்டான பொருளையும் எழுதக்கூடிய திறம் படைத்தவர் நீங்க ஒரு ஆளு தான், எழுதணும்ட்டார். சரியா நான் எழுதுறேன் அப்படின்ட்டார் விநாயகர் பெருமான். அப்ப அவர் என்ன சொல்றாரு? நான் எவ்வளவு வேகமாக ஸ்லோகங்களை பாடுகின்றேனோ அவ்வளவு வேகமாக நீ எழுத வேண்டும் அப்படின்ட்டார். சரின்ட்டார் அவர். ஆனா திரும்ப அவர் விநாயகர் என்ன சொல்றாரு? நான் எவ்வளவு வேகமா என் கையை போகுதோ அதுக்கு ஏத்த மாதிரி நீ வந்து பாட்டை பாடணும்டான்ட்டார். போட்டி வந்துருச்சு. பாட்டை பாடினாரு. பாட்டை பாடும்போது அவரால் எழுத முடியல, எழுதுகோள் உடஞ்சு போச்சு. அப்பதான் எதை உடைச்சு எழுதினாரு மகாபாரதத்தை?
தந்தத்தை ஒடித்து.
தன்னுடைய எந்த தந்தம், வலதா இடதா?
எங்க?
ரெண்டு இருக்குல்ல, வலதா இடதா?
ஆமா, வலது.
வலது தந்தத்தை ஒடித்து மகாமேரு பர்வதத்திலே அமர்ந்து மகாபாரதத்தை எழுதினார். அப்பேற்பட்ட மகாபாரதத்தை தமிழ்ல கொடுத்தவர் யார் தெரியுமா? ஸ்ரீவில்லிபுத்தூரா. ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு என்ன சிறப்புன்னு தெரியுமாங்க?
கோபுரம்.
மத்தாள்கிட்ட கேட்டா எல்லா பேரும் என்ன சொல்றாங்க தெரியுமா? பால்கோவா.
கோபுரம்.
எந்த கோபுரம்? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல 100 கோயில் இருக்கு. எந்த கோயில் சிறப்பு? ஆண்டாள் கோபுரம்.
ஆண்டாள் கோயில்.
சூடி கொடுத்த சுடற்கொடியால். எதற்காக ஆண்டாள் கோபுரம் சிறப்புன்னு சொல்றோம்? இன்னைக்கு தமிழ்நாடு அரசினுடைய முத்திரை சின்னம் எது தெரியுமா? இன்னைக்கு தமிழ்நாடு அரசுன்னு ஒரு சிகில் குத்துவாங்க, அதுல ஒரு கோபுரம் இருக்கும். அந்த கோபுரம் எது தெரியுமா?
ஆண்டாள் பெரிய கோயில்.
ஐயா உங்களுக்குலாம் தெரியுமான்னு தெரியல. அது எந்த கோபுரம் கேட்டா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோபுரம். தமிழ்நாட்டுல என்னுடைய சந்தேகம் என்ன தெரியுமா? நம்ம நாட்டுல எத்தனையோ கோவில் இருக்கு. இன்னைக்கு பெரிய கோவில்னா எதை சொல்றோம்?
ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் தான்.
பெரிய கோயில்னா ஸ்ரீவில்லிபுத்தூரா?
தஞ்சை பெரிய
தஞ்சை பெரிய கோயில்.
நீங்க சிந்தனையை வேற எங்கிட்ட சித்திர விடுறீங்க.
இல்ல, சிந்தை பெரிய, தஞ்சை பெரிய கோயில்.
தஞ்சாவூரை தான் பெரிய கோயில்னு சொல்றோம்.
ஆமா,
ஏன் தஞ்சாவூரை பெரிய கோயில்னு சொல்றோம் தெரியுமா? தஞ்சாவூர் கோயிலுடைய உயரம் வெறும் 216 அடி தான். ஆனா அதை விட உயரமான கோபுரம் ஒண்ணு இருக்கு தெரியுமா?
ஸ்ரீரங்கம்
எத்தனை அடி தெரியுமா? 236 அடி. தஞ்சாவூர் 216, அது 236.
16.
216 வருஷா 236 வருஷா? 36 தானே பெருசு. அப்புறம் ஏன் ஸ்ரீரங்கத்தை பெரிய கோயில்னு சொல்லல? ஏன்னா தஞ்சாவூர் கோவில் கட்டுமான பணி 1001ஆம் ஆண்டு தொடங்குச்சு. முதல் கும்பாபிஷேகம் 1010ஆம் ஆண்டு. இன்னைக்கு நம்ம இருக்கிறது 2024, கிட்டத்தட்ட 1000 வருஷத்தை கடந்துருச்சு தஞ்சாவூர் கோவில். தஞ்சாவூர் கோவிலை கட்டினது, பெருவுடையார் கோவிலை கட்டினதுக்கு அப்புறம் தான் ஸ்ரீரங்கத்தை கட்டினாங்க. அப்ப தஞ்சாவூர் கோயிலை கட்டும்போது அந்த கோபுரம் தான் உயரமான கோபுரமா இருந்துச்சாம். அதனாலதான் அதை கொண்டு வந்து தஞ்சை பெரிய கோவில் அப்படின்னு வச்சாங்க. என்னுடைய சந்தேகம் என்ன தெரியுமா? தஞ்சாவூரை வச்சிருக்கலாம் தமிழ்நாடு அரசினுடைய சின்னமா, இல்ல ஸ்ரீரங்கத்தை வச்சிருக்கலாம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை வச்சிருக்கலாம், ராமேஸ்வரத்தை வச்சிருக்கலாம், உத்தரகோசம் எத்தனையோ கோவில் இருக்கியா. ஆனா ஏன் குறிப்பா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோபுரத்தை தேர்ந்தெடுத்தாங்க? எடுத்திருக்காங்க ஒரு காரணம் இல்லாம இருக்குமா? காரணம் இருக்கணும்ல. என்ன காரணம்? ஏன்னா நம்ம நாடு என்பது மதசார்பற்ற நாடு. ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிருக்கீங்களா ஆண்டாள் கோபுரத்துக்கு?
போயிருக்கீங்களா? சிரிக்க கூடாது என்ற பதில மட்டும் கேட்ட. போயிருக்கீங்களா இல்லையா?
இல்ல சாமி,
போனது இல்லையா? படிச்சு தெரிஞ்சிருப்பீங்க நீங்க. இப்ப கோவிலுக்கு போனோம்னா கோபுரம் இருக்கும். அந்த கோபுரத்துல சிற்பங்கள் இருக்கும் பாத்தீங்களா?
ஆமா,
ஒரு கோபுரம் இருக்குன்னா அந்த கோயிலுக்கு முன்னாடி கோபுரம் இருக்கு, அந்த கோபுரத்துல சாமி சிலைகள் இருக்கும். ஆனா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கோபுரத்துல சிற்பங்களே இருக்காது.
எதுவுமே
ஏன் இருக்காது? எந்த சிற்பமுமே இருக்காது. வெறும் கோபுரம் மட்டும்தான் இருக்கும், சிற்பமே இருக்காது. ஏன் அதை தேர்ந்தெடுத்தாங்கன்னா, ஒரு சிற்பம்னு ஒண்ணு இருந்து அதை தேர்ந்தெடுத்தாங்கன்னா சிற்பம்ங்கிறது ஒரு சாமியை குறிச்சிடும், இந்து மதத்தை மட்டும் குறித்து விடும். அதனாலதான் சொன்னேன், மதசார்பற்ற நாடு நம் நாடு. இந்து மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்தவ மதம், மும்மதமும் சம்மதமே அப்படிங்கிறத எடுத்துக்காட்டுவதற்காகத்தான் சிற்பமே இல்லாத ஒரு கோபுரத்தை கொண்டு வந்து வச்சாங்க. நீங்க கேட்கலாம், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மட்டும்தான் சிற்பம் இல்லையா அப்படின்னு. இன்னொரு கோவில்லையும் சிற்பமே கிடையாது. காளையார் கோயில் போயிருக்கீங்களா?
அங்கேயும் எந்த சிலை கிடையாது.
அப்புறம் ஏன் அதை வைக்கல? அங்கேயும் சிலை இல்லை தானே, அப்புறம் ஏன் அதை வைக்கல? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன காரணம்? அங்க நுழைவாயில்ல புரியுற மாதிரி சொல்லணும்னா அந்த ஆர்ச்சில் மகாலட்சுமியினுடைய படம் இருக்கும். மகாலட்சுமிங்கிறவ எந்த சாமி? இந்த மதத்துக்கு கடவுள். அப்ப அதை கொண்டாந்து வைக்க கூடாதுன்னா, ஏன்னா ஒரு மதத்தை மட்டும் குறிக்கும்ல அப்படிங்கிறக்காகத்தான் அதை வைக்காம இதை கொண்டாந்து வச்சாங்க. இதனாலதான் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கு. இப்ப இன்னைக்கு மகாபாரதத்தை பத்தி பேசுறோமே, ஒரு சின்ன வினா கேட்டா சொல்லுவீங்களா?
கேளுங்க சுவாமி, சொல்லுவேன்.
பதில் சொல்லிடுவீங்க, தைரியம் இருக்கு.
ஏன் தைரியம் இல்லாம நிக்கிறேன்
பொம்பளை பிள்ளைய சிரிச்சாலே நிறைய சாமிகளை கவுத்து பிள்ளாம நினைச்சு சிரிக்காதீங்க.
சாமி?
நான் உன்னை திட்ட போறேன், நீ சிரிச்சுக்கிட்டு நிக்கிற.
என்ன திட்ட போறீங்க?
இந்த நாயை விரட்டுங்கண்ணே. யாராவது நாயை விரட்டுவாங்க.
பதில் சொல்ல முடியும்னு உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்கு.
ஆமா,
மனிதனுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வேணும்னாங்க. எதன் மீது நம்பிக்கை வேணுமா? இறை நம்பிக்கை இருக்கணுமா? இருக்கக்கூடாத நம்பிக்கை என்ன தெரியுமா? மூட நம்பிக்கை. ஆகா, இப்படி ஒண்ணு இருக்குமோ, இதை நம்மளால செய்ய முடியுமோ முடியாதோ அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கக்கூடாது. எதா இருந்தாலும் பரவாயில்லடா, அம்மா சந்திப்போம் அப்படிங்கிறதா தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை இருக்கா?
தன்னம்பிக்கை இருந்ததுனால தானே சாமி நின்றுக்கிட்டு இருக்கேன்.
தன்னம்பிக்கை ஆட்டம் கண்டு உயிராம நின்று பதில் சொல்லணும், சரிங்களா?
ஆ,
மகாபாரதத்துல பஞ்சபாண்டவர்கள் எத்தனை பேரு?
5 பேரு.
பஞ்சம்னா எத்தனை?
5.
அப்பா நீங்க என்ன கேட்டுக்கீங்க? பஞ்சம்னாலே 5, அப்புறம் நீ ஏன் கேட்கறன்னு கேட்டுக்கணுமா இல்லையா? என்னம்மா, பஞ்சபாண்டவர்கள் 5 பேர்.
சொல்லுங்க சாமி. ஆமா, வீமன், நகுலன்.
தர்மன், அர்ஜுனன், சகாதேவ்.
ஆமா.
இவங்க 3 5 பேர் அண்ணன் தம்பிய.
ஆ,
5 பேர் ஒன்னா பிறந்தாங்களா?
இல்ல,
3 பேர் ஒருத்தருக்கு பிறந்தாங்க, 2 பேர் ஒருத்தருக்கு பிறந்தாங்க. 3 பேர் யார் யாரு? தர்மன், பீமன், பீமன் இல்ல பீமன், அர்ஜுனன்.
வீமன், அர்ஜுன், வீமன்.
மொத்தம் 3 பேர். இவங்க யாருக்கு பிறந்தாங்க? குந்தி தேவிக்கு. நகுலன் சகாதேவன் யாருக்கு பிறந்தாங்க? ரெண்டாவது கொண்டாட்டி மாத்திரி தேவிக்கு. இவங்க எல்லா பேருமே பாண்டு மன்னனுக்கு பிறந்தாங்களா? நீங்க மண்டே மண்டே ஆட்டாமா.
பாண்டு மன்னனுக்கு பிறந்தாங்களாமா? இல்ல, கிடையாது.
இல்ல,
என்ன காரணம்? பாண்டு மன்னன் வாங்கிய சாபம். கிந்தம மகரிஷி என்ன பண்றாரு? தன்னுடைய மனைவியோட காட்டுக்குள்ள போறார். போகும்போது இளவேனில் காலம், பொண்டாட்டிய பாக்குறாரு. பார்த்தோன்னே ஆசை வந்துருச்சு. ஆகா, இந்த நேரத்துல இப்படி இளமையான காற்று இளந்தென்றல் அடிக்குது, இப்ப இந்த நேரத்துல நம்ம மனைவியோட கூடணும்னா நல்லா இருக்குமேன்னு சொல்லிவிட்டு மனைவியோட கூடணும்னு ஆசைப்படுறாரு. அப்ப அவருக்கு என்ன ஒரு சிந்தனை வருதுன்னா, மனித உருவத்தோடு கூடாமல் முனிவர்கள்லாம் நினைச்சா எது எப்படின்னா மாறலாம்ல.
ஆமா.
அப்ப அவர் தன்னுடைய உருவத்தை மாற்றி அவர் ஆண்மானாகவும் மனைவியை பெண்மானாகவும் மாத்திடுறார்.
ம்
இருவரும் புணர்ச்சியில ஈடுபட போகும்போது வேட்டைக்கு போன பாண்டு மகாராஜா மான பார்க்கிறார். வேட்டையினுடைய தர்மம் என்னமா?
தர்மம் என்ன?
வேட்டையினுடைய தர்மம் என்ன?
பாவம் செய்யக்கூடாது.
பாவம்னா எதை சொல்றீங்க?
என்ன தெரியுமா?
ம்
ஒரு குழந்தை பக்கக்கூடிய ஒரு சினையா இருக்கக்கூடிய ஒரு உருவங்களை வந்து கொல்லக்கூடாது, அது பாவம்.
சரி. ஆஹா.
புணர்ச்சியில ஈடுபடும் போது அதை எதுவும் யாருமே எந்த தீங்குமே செய்யக்கூடாது.
அதையும் செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது.
அதே போல ஒரு பருவமாக பக்குவமாக குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு தாய்மை அடையக்கூடிய ஒரு பொருளா இருந்தாலும் அதையும் பாவம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்
புணர்ச்சியில ரெண்டு பேர் ஈடுபட போகும்போது தெரியாம மான் நினைச்சு பாண்டு மகாராஜா அம்ப விட்டுருவாரு. விட்டோன்னே இந்தம மகரிஷியினுடைய நெஞ்சில போய் அம்பு பற்றும். அப்பத்தே மான் உருவத்தை மாத்தி தன்னுடைய சுயரூபத்தை காட்டுறார். ஏண்டா மனுஷனா இருந்தாத்தே உங்க தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லிவிட்டு மிருகமா மாறியாவது நான் சேரலாம்னு பார்த்தேன்.
ஆஹா. ம்
இந்த நேரத்திலயும் உங்க தொல்லை தாங்க முடியாம என்ன இப்படி அடிச்சு கொல்ல போறியடா, உனக்கு நான் சாபம் கொடுக்குறேன். எப்படி நான் எப்படி ஆசையா என் முண்டாட்டிய தொடலாம்னு போகும்போது என்னை நீ கொண்டியோ, அதே மாதிரி நாளைக்கு உனக்கும் ஒரு காலம் வரும்.
ஆஹா.
நீ கல்யாணம் பண்ண கொண்டாட்டி ஆசையோட என்னைக்கு நீ தொடுறியோ மண்டை வெடிச்சு செத்து போயிரோடான்ட்டாரு.
சரி. ம்
சாபத்தை வாங்கிட்டாரா பாண்டு மகாராஜா? ரெண்டு பொண்டாட்டி கட்டினாரியா.
சரி.
ஒன்னு குந்தி தேவி, மற்றொன்று மாத்திரி. ரெண்டு பெண்களுமே அழகான பெண்கள்.
ம்
கடைசி வரைக்கும் அவர்னால தொட முடியல.
தொட முடியல.
ஏன்?
ஆ.
தொட்டாத்தே மண்டை வெடிச்சு செத்து போயிடுவானே.
ஆமாம் ஆமாம்.
அப்ப சாபத்தை வாங்கினது குந்தி தேவிக்கு தெரிஞ்சு. அப்பதான் குந்தி தேவி என்ன சொல்றா, நீங்க கவலைப்படாதீங்க, இந்த நாட்டை ஆள்வதற்கு வாரிசை என்னால் உருவாக்க முடியும். எப்படின்னு கேட்கிறார். துர்வாச முனிவருக்கு பணிவிடை செய்யும் பொழுது நிறைய விஷயங்கள் நல்லா செஞ்சேன். அப்படி பணிவிடைகள் நல்லா செய்யும் போது எனக்கு 5 மந்திரத்தை சொல்லி கொடுத்துட்டு போனார். அந்த மந்திரங்கள் எனக்கு ஞாபகம் இருக்கு, அதை வச்சு நாம் பழச்சிக்கலாம், நமக்கு குழந்தையை உருவாக்கிக்கலாம் அப்படிங்கிறார். முதல் மந்திரத்தை யமதர்மனை நோக்கி சொன்னா யார் பிறந்தா?